ஹலோ வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் ஆடி பதினெட்டாம் பெருக்குக்கு என்னென்ன விதைகள் போடுறோம்னு பார்க்கலாம் வாங்க. இது பாருங்கள், பாகற்காய், இது முள்ளங்கி எல்லாம் போட்டு வச்சுருக்கேங்க. நம்ம ப க பார்த்துட்டு மண் நல்லா தூவி கலந்து விட்டுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். பாருங்கள், நம்ம Gramiya Samayal வீடியோவை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம மாடி தோட்டம் குட்டி தோட்டம்தான். பாருங்கள், இது வந்து பீர்க்கை ரெண்டு ரெண்டு விதை போட்டிருக்கேங்க. நாலு விதை எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்தது தான். வெள்ளரி விதை மட்டும் வெள்ளரி பழம் வாங்கி சாப்பிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். கடையில் வாங்கின வெள்ளரியும் சேர்த்து போட போகிறேன். இது பாருங்கள், புடலை விதை ரெண்டு ரெண்டாக மூணு பக்கத்தில் போட்டிருக்கேன். பீக்கை நாலு விதை தான் இருந்துச்சு, அதனால் அது ரெண்டு ரெண்டாக ரெண்டு பக்கம் போட்டிருக்கேன். இது மூணு பக்கம் போட்டிருக்கேங்க. அஞ்சு விதை இருந்தது. இது பாருங்கள், மிளகாயும் தக்காளியும் ஒன்றா போட்டிருக்கேன். அப்புறம் கண்டு நிறையா வந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்து நட்டுக்கிறலாங்க. ஒரு இதுலேயே போட்டு வச்சுருக்கேன். இது பாருங்கள், சுரை விதை, அது ரெண்டு இதில் தான் போட்டிருக்கேன். நாலு விதை இருந்தது. குட்டி பாவக்காய் விதை இது, இது நாலு இருந்துச்சு. அது ரெண்டு பகுதி போடுறேன். ஒரே ஒரு சோயா பீன்ஸ் விதை நம்ம வீட்டிலேயே காஞ்சி இருந்துச்சுங்க, அதை வச்சுருக்கேன், வருதான்னு பார்ப்போம். இதுதான் வெள்ளரி விதை எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். இது நம்ம வீட்டில் இருந்து எடுத்த வெள்ளரி விதை, அதனால் அது நல்லா நிறைய போட்டிருக்கேன். வரட்டும், வந்தால் பிடிங்கி நட்டுக்கிறலாம். கடையில் வாங்கினது மூணு மூணு தாங்க போட்டு விட்டுருக்கேன். பாருங்கள், இது கடையில் வாங்கின வெள்ளரி விதை. எது நல்லா காய்க்குதுன்னு பார்க்கலாமா? ஃபுல்லாக ஒரு ஆறு ஏழு இதில் வெள்ளரி விதை தாங்க போட்டிருக்கேன். இது பாருங்கள், தனியா. இது கடையில் வாங்கி அந்த விதை போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் இருக்க தனியாவும் இன்னொரு நாள் ஒரு இதில் போடலாம்.
மல்லிகை செடி, கருவேப்பிலை செடி, எலுமிச்சை கன்று இதுக்கு தாங்க இப்போதைக்கு இருக்குது. அதையும் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது பாருங்கள், புளிச்சக்கீரை விதை போட்டிருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு போட்டு விட்ருக்கேன். அதை நான் அப்படியே கலந்து விட்டுறலாம். சிறுகீரை விதை, அவ்வளோதான் விதைகள் போட்டது எல்லாமே பார்த்தாச்சுங்க. இனி எது எப்படி முளைச்சி வருதுன்னு நான் ஒரு பத்து நாள் கழித்து வீடியோ போடுறேங்க. பாருங்கள், அவ்வளோதான் விதைகள் எல்லாமே போட்டாச்சு. ஒரு பாவை விதை இருக்குங்க, அதையும் உள்ளே போட்டு வச்சுருவோம். பாருங்கள், இது எலுமிச்சை கன்று. ஒரு மூணு நாலு எலுமிச்சங்காய் கிடக்குங்க, சின்னதாக இருக்குது. பறிக்கும்போது பார்க்கலாம். இது கருவேப்பிலை, இது முருங்கை, முடக்கற்றான், சங்குப்பூ, பைனாப்பிள், பிரண்டை. இது பாருங்கள், ஒரு கருணக்கிழங்கு ஒன்று வச்சுருந்தேன். இப்போ தான் சின்ன செடியாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது வர்றதுக்கு ஏழு எட்டு மாதம் ஆகுங்க. இது முருங்கை, பச்சை மிளகாய், இது பீக்கை, பருப்பு கீரை, அரளி, தூதுவளை, இது கோவக்காய் செடி இப்போ தான் படர்ந்துட்டு வருது பாருங்கள். இது கருணைக்கிழங்கு, இது வச்சு ரெண்டு மாதம் ஆச்சுங்க. மாதுளை, செம்பருத்தி, இது கற்பூரவள்ளி, இது செம்பருத்தி, பீர்க்கை, இது பொன்னாங்கண்ணி, சங்குப்பூ, இது முருங்கை, இது மஞ்சள், இது மல்லிகை செடி, இது பாருங்கள், முடக்கற்றான், புடலை, சங்குப்பூ, பொன்னாங்கண்ணி, பிரண்டை, சங்குப்பூ. அஞ்சாறு இதில் சங்குப்பூ தாங்க செடி வந்திருக்குது. இது பாருங்கள், நித்திய மல்லியும் பிரண்டையும் இருக்குது. அவ்வளோதான். இன்னொரு கருவேப்பிலை கண்டு. நம்ம மாடி தோட்டம் அவ்வளோதாங்க. இது கருவேப்பிலை. நன்றி, வணக்கம்.